ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஏலகிரி டூர் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏலகிரி போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது வந்து நம்ம ஏலகிரி ஹில்ஸ் அந்த ரோடு வந்து ஏறுற இடம். அந்த ஹில்ஸ் அந்த ரைடு வந்து சூப்பராகவே இருக்குது. நம்ம ஏலகிரி போகும்போது ரொம்ப ஸ்லோப்பாக இல்லை, நல்லாவே இருக்குது. போட்டுறதுக்கு 14 கேர்பின் பெண்ட் இருந்தது. அதுவும் ஈஸியாக நம்ம ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த சைடில் உள்ள லொக்கேஷன்ஸும் சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் ரைடு போகிறது. மேலே போயிட்டோன்னா இப்போ நம்ம நீங்கள் பார்க்குறது வந்து அந்த ஏலகிரியோட லேக்கோட வெளியே பார்க் பண்ணிவிட்டு அந்த லேக்குக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து லேக்கோட என்ட்ரன்ஸு. அந்த என்ட்ரன்ஸ் சைடில் வந்து ரெண்டு சைடும் நிறையா ஷாப்பிங்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்வீட்ஸு, குழந்தைங்களோட அந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறது, அந்த மாதிரி ஃபுட்டு, ஹோட்டல்ஸு அந்த மாதிரி இருக்குது. அதுங்க வந்து ஏரி மீன் நிறைய கிடைக்குது. ஃபுட்டில் கடல் மீன் கொஞ்சம் நம்ம நார்மலாக இங்கே ஊரில் கிடைக்கிற மீன் தான் வருது. ஏரி மீனுமே இந்த ஜிலேபி, கெண்டை அந்த மாதிரி மீன் தான் இருக்குது. ஆனால் நான் வந்து அங்கே உள்ள கடையில் அங்கே உள்ள மீன் அப்படின்னு நினச்சேன், ஏரியில் உள்ள மீன்னு. ஆக்சுவலாக அது கிருஷ்ணகிரியிலேருந்து வருது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து kids playing zone. Kids playing பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஏரியா வச்சுருக்காங்க. ஏலகிரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ஆனால் சும்மா ஒரு தடவை போயிட்டு வரலாம். ஆனால் வந்து குழந்தைங்க இந்த மாதிரி கொஞ்சம் ஃபன் இருக்குது, அது ஓகே. மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. மேலே போனோன்னா நம்ம வந்து ஊட்டி மாதிரி பெரிய டவுன் மாதிரி இருக்காது. ஒரு மேலே போயிட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு வில்லேஜ் மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம அந்த லேக்குக்குள்ளே போகிற இடம். லேக்குமே ஓகே, ஓரளவுக்கு தான் இருக்குது. சின்ன லேக்கு தான். போட்டிங் வச்சுருக்காங்க. பெருசாக எல்லாம் எதுவும் நம்ம பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. ஒன் டைம் போயிட்டு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற பிளேஸு. ஆனால் கொஞ்சம் சீப்பாக இருக்குது அந்த மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது, ஊட்டியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சீப் அண்ட் பெஸ்ட் அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். ஹில்ஸ் ரைடு ஓகே, அது நல்லாயிருக்கும். அந்த ப்ளஸ் வந்து நவம்பர், டிசம்பர், ஜான்வரி மந்த்து வந்து அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போகும்போது இது இப்போ போன இடம் நல்லா இருந்தது. கிளைமேட்டு நல்லா ஈவினிங் ஆனால் சில்லு, ஃபாகு அந்த மாதிரிலாம் இருந்தது. கொஞ்சம் நல்லா மழையும் அப்பப்போ தூறல் மழை போட்டுட்டு இருந்ததுனால கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்தது. போனால் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி மந்த்து போகலாம். இது அந்த லேக்கு பார்க்குறீங்க, கொஞ்சம் ரொம்பவே சின்ன லேக்கு தான். போட் சர்வீஸு, போட்டிங் அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
இது அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் அந்த மாதிரி இருக்குது. ஹோட்டல்ஸ் வெளியே ரூம் ரெண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 3,500, 4,000, 7,000. இப்போ நீங்கள் பார்த்தது 8,000 அந்த மாதிரி சொன்னாங்க ஒரு நாளைக்கு. அங்கே ஃபிஷ்ஷு, அது எல்லாம் ஏரி ஃபிஷ்ஷு தான். கெண்டை, வௌவால் அந்த மாதிரி இருக்குது. கடல் மீன் நார்மலாக தான் இருக்குது. சாப்பிட்டோம். ஓகே, ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்தது. ரொம்ப பெருசாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை. நார்மலாக நான் போகிறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் பார்க்கும்போது ரொம்ப ஹைக் கொடுத்தாங்க. நம்ம ரொம்ப ஹைக் கொடுக்குற அளவுக்கெல்லாம் இருக்காது. நம்ம சும்மா நார்மலாக தான் தெரியும். நான் கரெக்டான ரிவ்யூ தான் நான் சொல்கிறேன். நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நான் சொல்கிற ரிவ்யூ தான் நீங்களும் எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது அங்கே ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கு தான் பார்க்குறீங்க. பார்க்கு நார்மலாக தான், நார்மல் பார்க்கு தான். நம்ம ஊரில் உள்ள பார்க் மாதிரி தான் இருக்குது. நம்ம மரம்லாம் நம்ம ஊரில் பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. ஒன்றும் ஹில்ஸில் இருக்கக்கூடிய, ஊட்டியில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. சும்மா நார்மல் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த பார்க்குக்குள்ளே என்ட்ரன்ஸ் போயிட்டு அங்கே வந்து ஒரு வாட்டர் அந்த மியூசிக் ப்ரோக்ராம் மாதிரி வச்சுருக்காங்க. வாட்டர்லேயே மியூசிக் போட்டு அந்த வாட்டர் வர்ற மாதிரி இருக்கும்ல, அதுதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இது 10 to 15 minutes இருக்கும். அந்த வாட்டரில் அந்த மியூசிக் போட்டு அந்த ப்ரோக்ராம் பண்ணுறது. இதுவும் ஓரளவுக்கு ஒரு 10 மினிட்ஸ் பார்க்கலாம். மற்றபடி ஒன்றும் பெருசாக இருக்காது. ப்ளஸ் இதை விட்டேன்னா அந்த ஃபண்டோரா பார்க்கு, பேர்ட்ஸ் பார்க்கு அது ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த பேர்ட்ஸ்லாம் நம்ம கையில் வந்து பழகுற மாதிரி அந்த மாதிரி அது வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது அங்கே நடக்கக்கூடிய மியூசிக் சிஸ்டம் அந்த வீடியோஸ் தான் இது பார்க்குறீங்க. சின்னதாக ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னாங்க, நான் ஃபால்ஸ் போகல. இது நாங்கள் கேம்பு இருந்தோம், போயிருந்தோம். அந்த கேம்பில் இருந்த இடம் தான் இது, YMCA camp. ஒய்எம்சிஏக்கு உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த நேச்சராக அந்த ஹில்ஸோட மலையோட அடிவாரத்தில் அந்த மாதிரி இருக்கும். ஒய்எம்சிஏ கேம்பு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. அங்கே அந்த கேம்பஸ்ஸு நிறைய ஸ்கூல் கேம்பு, காலேஜ் கேம்ப் அந்த மாதிரி நிறைய கேம்பு நடக்கும் அப்படின்றாங்க. ஓகே.